Welcome to Akshara digital டிவியின் உண்மை நிகழ்வுகள். கோவையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் சரவடி பேச்சு.
கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம்.
கடந்த இரண்டு நாட்களாக கருத்தரங்கு கூட்டத்தை பற்றி சிறு சிறு ஷார்ட்ஸுகளாக ட்ரிபியூட்டுகளாகவே நம்ம வீடியோவில் பதிவிட்டிருப்போம். அதை பார்த்து நமது கோயம்புத்தூர் நண்பர்கள், கரூர் விஜய் நண்பர்கள், விஜய் ரசிகர் நண்பர்கள், திருப்பூர் நண்பர்கள் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் இந்த வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னேற்பாடுகள், நடவடிக்கைகள், கருத்தரங்கில் நடந்த விஷயங்கள், அதனுடைய சாதகங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய எலெக்ஷனுக்குண்டான சாதகங்கள் பாதகங்கள், அதை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாமா? நேர்மையே நமது அடையாளம். பொய்யான வாக்குறுதிகள் இல்லாமல் மக்கள் நற்பணி மட்டுமே நமது வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லியுள்ளார். அடுத்த கட்டதாக சேவை முதன்மை. ஆட்சிக்கு வருவது நமது சொந்த வளர்ச்சிக்கானது கிடையாது, இது மக்களுக்கான ஆட்சி என்பதை மிக தெளிவாக கூறியுள்ளார். பூத் கமிட்டியின் முக்கியத்துவம். ஒவ்வொரு பூத் கமிட்டி உறுப்பினர்களும் நேரடியாக மக்களை சந்தித்து அவர்களின் நம்பிக்கை பெறுவதே வெற்றிக்கான வழி. நமது செயல்தான் பேசணுமே தவிர சொல் அல்ல. நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அவர்களுக்கான சேவையை செய்யுங்கள் என்று சொல்லியுள்ளார். நீதிக்காக போராட வேண்டும். வெறும் சாதாரண மனிதனாகவே சாகக்கூடாது. நீதிக்காக போராட வேண்டும், நியாயத்துக்காக போராட வேண்டும் என்று உறுதிபட சொல்லியுள்ளார். நாங்கள் உழைப்பது வெறும் கட்சி வெற்றிக்காக கிடையாது, அது இந்த மக்களின் வெற்றிக்காக என்று சொல்லியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறிக்கோள்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என உறுதிபட தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றிக்கான சாதகங்கள். தளபதி விஜயின் பிரபலத்துவம். மக்கள் மனதில் தளபதி விஜய் அவர்கள் பெரிய மாஸ் ஹீரோவா இல்லாமல் நம்பிக்கையின் உருவமாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக நேர்மையான சில அரசியல் நோக்கங்களையும் வைத்துள்ளார். அடுத்ததாக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஆதரவு. புதிய வாக்காளர்கள், இந்த வருஷம் புதுசாக போடக்கூடிய வாக்காளர்கள், அதுவும் இல்லாமல் நடுத்தர குடும்ப பெண்கள் என அத்தனை பேரும் டிவிகே பக்கமே திரும்புகின்றனர்.
இணைய ஆதரவு புயல். இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் என அனைத்திலும் அவர் புயல் வேகத்தில் ட்ரெண்ட் ஆகிறார். இளைஞர்களின் முழு முழு ஆதரவும் அவருக்கே இருக்கிறது. சந்திப்பு அரசியல், நேரோ டிஜிட்டல் மீட்டப்ஸ், பெரிய ஸ்டேஜு, பெரிய பேனர்கள் அப்படின்னு எதுவும் இல்லாமல் மக்களை நேரடியாக எளிமையாக சந்திப்பதில் விஜய் அவர்களின் ஸ்ட்ராட்டஜி ஹிட்டாயிருக்குன்னே சொல்லலாம். தளபதி விஜய் அவர்கள் முன்னெடுக்கும் பிரச்சனைகள் நீட்டு, டாஸ்மாக், கல்வி சீர்திருத்தம், வகுப்பு வாரிய சட்டம் என அனைத்து முக்கியமான பிரச்சனைகளிலுமே வலுவானதாகவே இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாதகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தின் பாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக நம்ம பேசலாம். ஏன்னா அதுதான் தமிழக வெற்றி கழக உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. எது நம்மளுடைய பாதகமாக இருக்குது, நம்மளுடைய வீக்னஸாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. விஜயும் அவரது கட்சியும் அரசியல் அனுபவம் குறைவாகவே உள்ளது. மக்கள் எதிர்பார்த்தாலும் இந்த தமிழ்நாட்டை அவர் எப்படி நிர்வாகம் செய்ய போகிறார், தமிழ்நாட்டை எப்படி ஆளப்போகிறார் என்பதில் கொஞ்சம் சந்தேகமாகவே உள்ளனர். தீவிரமான போட்டி, tough competition. D M K, A D M K, B J P அப்படின்னு இருக்கிற வலுவான கட்சிகள் தங்களுடைய ஓட் பேங்கை கையில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் ஒரு சில ஓட்டுக்களை சிதறடிக்கலாம். இந்த நிலையில் தமிழ்நாடு வெற்றி கழகம் எப்படி தங்களுடைய ஓட்டை, தங்களுடைய ரசிகர்களை எப்படி மிகப்பெரிய அளவில் ஓட்டா மாறி ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
எஸ்டாப்ளைஸ்டு கட்சிகளான பழைய கட்சிகளுக்கு நிதி ஆதாரம் என்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் புதிதாக ஆரம்பிச்சிருக்கிற டிவிகே கட்சிக்கு ஓராண்டே நிறைந்து முகவர் கூட்டத்தை நடத்தியுள்ள டிவிகே கட்சிக்கு நிதி ஆதாரம் என்பதில் சந்தேகமாகவே இருக்கு. ஒருவேளை தவறான கூட்டணி உருவானாலும் வெற்றிக்கான வாய்ப்பு பெருமளவு குறையும். பிரதிநிதிகள் குறைவு. ஒவ்வொரு தொகுதியிலும் சரியான முகவர்கள் இல்லையெனில், சரியான உறுப்பினர்கள் இல்லையெனில் நேரடியான வாக்கு வாங்கும் வலிமையானது குறையும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கிறப்போ தொகுதிகளில் கரெக்டான முகவர்கள் இருந்து மக்களை பரிசீலிக்கவில்லை என்றால், மக்களை தன் பக்கம் இழுக்கவில்லை என்றால் அந்த நேரடியான வாக்கு விகிதம் என்பது பெருவாரியாக குறையும். மீடியா எதிர்ப்பு மற்றும் புறக்கணிப்பு. பெரிய ஊடகங்கள், யூடியூப் ஊடகங்கள் வளர்ந்து வருகின்ற தமிழக வெற்றிய கட்சியை விரோதமாகவும் காட்டலாம், புறக்கணிக்கவும் செய்யலாம். சாதி கணக்கு அரசியல். தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் இதை சமநிலையில் வைத்துக் கொள்ளவில்லை என்றால் ஒரு சில பகுதிகளில் வாக்கு வங்கியானது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். விழிப்புணர்வு குறைவு. விழிப்புணர்வு குறைவுன்னா எப்படி சொல்றேன்னா, கிராமப்புறங்களில் தளபதி விஜய் அவர்களை ஒரு நடிகராகவே தெரியும். எனவே கட்சியை பிரபலப்படுத்தி ரசிகர்களை எப்படி வாக்காளர்களாக மாற்ற வேண்டும் என்பதில் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வாக்கு குறைவதற்கான பாதகங்கள் அதிகமாகவே உள்ளது. நண்பர்களே, எந்த கட்சி எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அவங்களுக்கு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அதே மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நடைமுறை சிக்கல் என்பது அதிகமாகவே இருக்கும். வளர்ந்து வருகின்ற ஒவ்வொரு கட்சியும் சந்திக்கிற ஒரு விஷயத்தை தான் தமிழக வெற்றி கழகமும் சந்திக்க போகுது. இறுதியாக நமது AKSHARA DIGITAL TV சொல்கிறது என்னென்னா, விஜயின் மேல் தமிழ்நாடு மக்களுக்கு முக்கியமாக வளரும் சமுதாயம், வளரும் இளைஞர்கள், குழந்தைகளிலிருந்து பெரியவர்களை, முக்கியமாக பெண்களும் அன்பு அதிகமாகவே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அன்பு மட்டும் வாக்குகளாக மாறாது. அதற்காக செய்ய வேண்டிய வேலைகளும் அதிகமாக இருக்கு. திட்டமிட்ட செயல்பாடும் சரியான கூட்டணியும் நிதானமான பிரச்சாரமும் உத்வேகமான செயல்பாடுகளும் செய்தாலே தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழக வெற்றி கட்சியாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வெற்றியடைய அக்ஷரா டிவியின் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நமது AKSHARA DIGITAL TV இதுவரை மக்களை மகிழ்விக்க சில படங்களின் வீடியோக்கள், காமெடிகள் இது மட்டுமே ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது. இனிமேல் சமுதாயத்தின் முக்கிய நிகழ்வுகளை முன்னெடுப்போம் என்பது உறுதி பூண்டுள்ளது. நாங்கள் செல்லும் வழி சரியாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நாங்கள் இன்னும் பேசுவதற்கு, இன்னும் விவாதிப்பதற்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்ஷரா டிஜிட்டல் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.